காலை நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வேலூர் NKR நம்ம சந்திக்க போகிறோம். நம்ம மாநாட்டு திடலில் இருக்கோம். அதான் முக்கியமான விஷயம். நம்ம பல நேரங்களில் இன்டர்வியூக்காக சந்திக்க நேரம் கேட்டால் அந்த நேரத்தில் நேரம் கிடைக்கல. இன்னைக்கு நம்ம வந்து மாநாட்டில் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். வணக்கம் NKR, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன். நீங்க?
நான் அருமையாக இருக்கோம். இப்போ விஜய் அண்ணனுடைய மாநாட்டில் அங்கே மேலே ஒரு கட் அவுட் பார்த்தேன். விஜய் அண்ணன் இருக்காரு, இந்த பக்கம் அண்ணா எம்ஜிஆர் இந்த மாதிரி இருக்காங்க. இதோட அர்த்தங்கள் என்ன NKR?
ஆக்சுவலாக வரலாறு திரும்புகிறது அப்படின்ற ஒரு வாசகத்தோட தான் அந்த கட் அவுட்டே வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ கடந்த முறை பார்த்தோம், கொள்கை தலைவர்களெல்லாம் அந்த கட் அவுட்டாக ஏற்றி அந்த கொள்கை தலைவரை கொண்டாடுற ஒரு கொள்கை திருவிழாவாக அது நடந்தது. இந்த முறை மாநாடு அப்படின்றது 2026 தேர்தல், அதனுடைய இலக்கு, அதனுடைய வெற்றி, இதை மட்டும்தான் மைய கருத்தாக வச்சு இந்த ஒரு மாநாடு வந்து நடக்குது. அதில் முக்கியமாக விஜய் அண்ணா திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, 1967லயும் 1977லயும் 67லயும் 77லயும் நடந்த வரலாறு திரும்பவும் திரும்புகிறது அப்படின்றத தான் அவர் வந்து கோட் பண்றாரு. முக்கியமாக இந்த ரெண்டு வருஷமா என்ன நடந்தது அப்படின்னா, அந்த வருஷங்கள் நடந்த தேர்தலில் ஆட்சி மாற்றம் நடந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆண்டுகிட்டு இருந்தவங்களை புதிதாக வந்த ஒரு கட்சி வந்து ஆட்சி முதல் முறையாக ஆட்சி கட்டில ஏறக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. 67ல பார்த்தீங்கன்னா 18 வருஷம் திமுக அப்படின்ற ஒரு கட்சி அண்ணா வழி நடத்தி கொண்டு வந்து ஆட்சி கட்டில ஏத்துறதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணா செயல்பட்டார். அதனாலதான் அங்க அண்ணா. அப்படியே 77ல பார்த்தீங்கன்னா அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி தொடருது. அந்த ஆட்சியிலிருந்து கட்சியிலிருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்படுறார். எம்ஜிஆர் அவர்களுடைய தனி கட்சி அனகாபுத்தூர் ராமலிங்கம் அப்படின்ற ஒருவரால் தொடங்கப்பட்ட, ஒரு ரசிகரால் தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அதனுடைய தலைவராக இவர் அந்த கட்சியை வந்து எடுத்துக்கிட்டு அந்த கட்சியை அடுத்த தேர்தல்லையே, அடுத்து நடந்த ஒரு பொது தேர்தல்லையே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தேர்தலாக மாத்தினாரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு அது ஒரு கரிஷ்மேட்டிக் ஒரு லீடர்ஸால தான் முடியும். ஸோ என்னதான் எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்னாடி ஒரு பின்புலம் காங்கிரஸ்ல இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் திமுகவில் வந்தாரு, திமுகவில் இத்தனை ஆண்டுகள் பயணிச்சாரு, அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. எம்ஜிஆரால கட்சி வளர்ந்தது, கட்சியால எம்ஜிஆர் வளர்ந்தாரு. இது எல்லாமே சொல்லப்பட்டாலும் 77ல ஆட்சி மாற்றத்துக்கான பல காரணிகள் வந்து இங்க முக்கியமா பார்க்க போனா அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ, அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ. இன்னொன்னு இப்போ அப்போ இருந்த ஆட்சியாளர்கள் மேல இருந்த அதிருப்தி, காங்கிரஸ் மேலேயும் பல அதிருப்திகள் அப்போ இருந்தது. அன்றைக்கு காமராஜர் அவர்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் காமராஜர் அவர்கள் பக்தவத்சலம் கிட்ட ஆட்சி கொடுத்துட்டு போகும்போது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்தது. அந்த ஏமாற்றத்தை தாண்டி என்னால் ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க முடியும் அண்ணா அங்க வந்து முன் வந்தார். அதற்கு பிறகு அண்ணா மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் தான் அவர் ஆட்சியில் இருந்தார். அந்த அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் அதை தொடர்ந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. கட்சிக்குள்ளார ஒரு ஒரு கலக குரல் எழுந்த உடனே கட்சியை விட்டு நீர்க்கிற அளவுக்கு ஒரு நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார். இன்றைக்கு சினிமா துறையை கையில வச்சிருக்கக்கூடிய அதே திமுக அன்றிலிருந்து இன்று வரை சினிமா துறையை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், பாச தலைவனுக்கு பாராட்டு விழான்னு வருஷா வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது நடக்கும்.
ஆனால் திமுக தானே மற்றவங்களை கூத்தாடின்னு சொல்லுது.
அவங்க கூத்தாடின்னு சொல்லுவாங்க, ஆனா கூத்தாடிகளை தான் அவங்க மேடைகள்ல ஏற்றி மற்றவங்களையும் வந்து வசைப்பாடுற வேலைகளையும் செய்வாங்க. இது வந்து திமுகவுடைய அன்றைய காலகட்டத்தில் இருந்து, இன்னைக்கு இல்லை, காலகாலமாக அது நடக்கிறது தான். இதே வந்து எம்ஜிஆருக்கும் இதே தான் பேசினாங்க, விஜயகாந்த் அவர்களுக்கும் இதே தான் பேசினாங்க. ரசிகர் கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு பச்சையாக போய் சொல்லுவாங்க. ஏன் நான் என்ன கேட்குறேன், திரும்ப திரும்ப இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே மாநாட்டில் வந்து வெயிலில் நின்று ஒரு தலைவரை பார்க்கணும்னு நினைக்கிறவன் காலையில் வீட்டு பக்கத்துலேயே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பூத்துக்கு போய் இவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டானா என்ன?
கண்டிப்பாக.
ஏன் கூட்டம் ஓட்டா மாறுமா ஓட்டா மாறுமான்னா இது லாஜிக்கே இல்லாத பேச்சு. இது வந்து பேசுறதுக்கு வேற எதுவும் இல்லாதவங்க இப்படிதான் பேசணும் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி 77ல ஆட்சி மாற்றம் வருது. இந்த 67 77 குறி வச்சு தான் இப்போ இந்த மாநாடு அப்படின்றது கண்டிப்பாக பேசப்படும். தளபதி அவர்களும் அதை பற்றி தான் பெருசாக பேசுவார்னு நம்ம நினைக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கிரவுண்டை பார்க்கையில நல்லா தெரியுது. 20 லட்சம் பேருக்கு போட்டிருக்காங்கிறாங்க. ஆனால் 25 லட்சம் பேர் அமரக்கூடிய அளவுக்கு இருக்குது. இங்கே உள்ள ஃபெசிலிட்டிலாம் என்ன, எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக இங்கே அம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமை விட இந்த முறை தண்ணி ஃபெசிலிட்டிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, குடி தண்ணீர். ஏன்னா இப்போ நம்ம காலையில் நிற்கிறோம் 9 மணி, இன்றைக்கி மாநாடு கிடையாது, நாளைக்கு தான் மாநாடு. ஆனால் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வாரமாக இந்த மாநாடு திடலில் வேலை ஆரம்பிச்சதுலேருந்தே இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறிடுச்சு. வர எல்லாருமே இங்கே போயிட்டு போகலாம், ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு என்ட்ரி போட்டு போகுன்ற மாதிரி இங்கே வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியுது, இதெல்லாம் வந்து குழா தண்ணி தான். ஒரு ஒரு பாக்ஸும் 90 பாக்ஸ் அமைச்சிருக்காங்க. இவ்வளோ பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் எல்லாருக்குமே குடி தண்ணீர் அல்ல அல்ல குறையாத மாதிரி இங்கே வந்து தண்ணி ஃபெசிலிட்டி சப்ளை பண்ணிருக்காங்க. இது பேசிக்.
விக்கிரவாண்டியில் தண்ணீர் பஞ்சம் வந்த மாதிரி இங்கே வரக்கூடாது.
இல்லை, அங்கே கூட தண்ணீர் பஞ்சம்னு சொல்ல முடியாது, அங்கே வந்து வெயிலின் மிகுதி அதிகம். இன்னொன்று காலையில இருந்தே நீங்கள் வெடிகாலத்துல இருந்தே அந்த கூட்டம் வந்து உள்ளே சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கே வந்து முன்னால் தானே, முன்னாலே வெளியே வந்து இன்னைக்கு கூட்டம் வந்துருச்சு.
ஆமாம்.
ஸோ அன்றைக்கி வந்து அதிகாலையிலேருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கூட்டம் அவ்வளோ நேரம் நிற்கும் போது டீஹைட்ரேட் ஆகும். நார்மலாக நீங்கள் வெயில் இல்லாத டைம் நிற்கும் போதே உடம்பு டீஹைட்ரேட் ஆகும். அந்த டைமில் தண்ணி பற்றாக்குறைன்னு நம்ம சொல்லணும்னா போய் எடுத்துகிட்டு வர முடியல. ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, பட் ஆனால் அங்கே போயிட்டு நம்ம இருந்த இடத்துக்கு திரும்ப வர முடியாத நிறைய அவல நிலை. அதனால போகாமலே நிறைய பேர் இருந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. ஸோ இப்போ இருக்கிற இடத்துக்கே நம்ம தண்ணியை கொண்டு வரணும். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் மாநாட்டிலையும் தண்ணி இருக்கிற இடத்துக்கு சப்ளை பண்ண மாதிரி எந்த ஒரு இதுவுமே நம்ம பார்க்கல. இதுதான் first time. And then toilet ஃபெசிலிட்டிஸும் கிட்டத்தட்ட 500 டாய்லெட்ஸ் வந்து மூவபிள் டாய்லெட்ஸ் எல்லா இடத்துலையும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க தான் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய அம்யூனிட்டிஸ், மக்கள் வரவங்க அவங்க சிரமப்படாமல் இங்கே இருந்து மாநாட்டை பார்த்துட்டு போகணுன்றதுக்கு ஒரு தலைவர் அந்த மக்கள் மேலே எந்த அளவுக்கு அக்கறை வச்சிருக்காருன்றதை காட்டுது.
இந்த மருத்துவ முகாம்
கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் இங்கே வந்து இங்கே டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. 40க்கும் மேற்பட்ட கிளினிக்ஸ், நடமாடும் கிளினிக்ஸ் வந்து வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு மட்டும் தனி ஒரு லேன் கொடுத்துருக்காங்க. அந்த லேனில் எந்த ஒரு வண்டியும் வராது. ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான தனி லேனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஏதாவது எமர்ஜென்சினா எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் இருக்குது. முன்னாடி ஒரே ஒரு என்ட்ரி எக்ஸிட் தான், இப்போ வந்து நாலா பக்கமும் என்ட்ரி எக்ஸிட்ஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சேஃபான ஒரு மாநாடாக, வெல் பிளான்டு மாநாடாக இருக்க போதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி.